எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சந்திர கிரகணம்னா எல்லாருமே பொதுவாக பயப்படுறாங்க. ச கிரகணம் வந்தாலே எல்லாரும் பயப்படுறாங்க. கிரகணம் என்ன வருது, எது பிள்ளைதாச்சு பொண்ணுலாம் வெளில வரலாம், போகலாம் வரலாம், எல்லாம் ஆளாளுக்கு ஏதாவது கேள்வி கேட்பாங்க. இது ஒன்றும் பெரிய இது இல்லை. கரெக்டாக சொல்லணும்னா நீங்கள் நம்ம அனுஷ்டிக்கிறத கரெக்டாக அனுஷ்டிச்சா போகிறோம். ஏழாம் தேதி வர ஏழாம் தேதி வருது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி காலம்பரை அது நைட்டு ஒம்பது மணி ஐம்பத்தேழு நிமிஷத்துக்கு ஆரம்பிக்குது. நைட்டே பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு முடிஞ்சிருது. அன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால நீங்கள் வந்து அந்த ஆலயத்தில் வந்து சில ஆலயங்கள் திறந்து வழிபாடு பண்ணுவார்கள், சில ஆலயங்கள் மூடி இருப்பார்கள். நம்ம பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி நட்சத்திரத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்கு. குழந்தை இதுவாளுக்கெல்லாம் மத்தியானம் பன்னெண்டு ஐம்பத்தேழு ஒரு மணிக்குள்ளே சாப்பாடு சாப்பிட்டுடணும். நைட்டு பதினோரு மணிக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் இந்த தர்ப்பணம் பண்ணுறவங்க தர்ப்பணம் பண்ணலாம். இதை பற்றி யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த கிரகணம் அரிதான ஒன்று தான். ஏன்னா கடந்த ரெண்டு மூன்று வருடங்களாக கிரகணம் எதுவும் இல்லை. அயல் நாட்டில் தான் தெரியும். இப்பொழுது இந்தியாவில் தெரியக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி நாம் இதை பேசிக் கொள்கிறோம். எதற்காகவும் கவலைப்படாமல் ஆண்டவனை முழுதாக நம்பி இந்த நிகழ்வுகளை கடைபிடித்தால் நாம் நல்லபடியாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி.